துண்டு ஒரு முறைதான் மிஸ்ஸாகும். ஜோக்கர்ஸான ராஜஸ்தான் இறுதிப் போட்டியில் ஐதராபாத். காவ்யா ஹேப்பி. ராஜஸ்தான் அணியை முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியதோடு ipl தொடரின் இறுதிப் போட்டிக்கும் ஐதராபாத் அணி தகுதி பெற்றுள்ளது. ராஜஸ்தான் ஐதராபாத் அணிகளுக்கு இடையிலான குவாலிஃபயர் இரண்டாவது போட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய ஐதராபாத் அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி ஐந்து ரன்களை குவித்தது. அதிகபட்சமாக கிளாசன் ஐம்பது ரன்களும் ராகுல் திரிபாட்டி முப்பத்தி ஏழு ரன்களையும் விளாசினர். ராஜஸ்தான் அணி தரப்பில் ஆவேஷ்கான் மற்றும் போல்ட் இருவரும் தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினர். இதன்பின் ராஜஸ்தான் அணி தரப்பில் ஜெய்ஸ்வால் கோலர் கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. தொடக்கம் முதலே பேட்டிங் செய்ய சிரமப்பட்ட கோலர் பதினாறு பந்துகளில் பத்து ரன்கள் எடுத்து வெளியேற ஜெய்ஸ்வால் சஞ்சு சாம்சன் கூட்டணி இணைந்தது. சஞ்சு சாம்சன் நிதானம் காக்க ஜெய்ஸ்வால் ஃபீல்டிங்கை பயன்படுத்தி விளாசி தள்ளினார். அதிலும் புவனேஸ்வர் குமார் வீசிய ஆறாவது ஓவரில் மட்டும் பத்தொன்பது ரன்கள் விளாசப்பட்டது. இதனால் பவர் பிளே ஓவர்கள் முடிவில் ராஜஸ்தான் அணி ஐம்பத்தி ஓரு ரன்கள் சேர்த்திருந்தது. இதனால் ராஜஸ்தான் அணியின் கைகள் ஓங்கியதாக பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென ஷாபாஸ் அகமது அட்டாக்கில் வந்தார். ஜெய்ஸ்வால் ஸ்பின்னர்களை அட்டாக் செய்ய நினைத்து பேட்டை ஓங்க நாற்பத்தி இரண்டு ரன்களில் ஆட்டமிழந்தார். தொடர்ந்து அபிஷேக் சர்மா வீசிய அடுத்த பந்திலேயே சஞ்சு சாம்சனும் பத்து ரன்களில் வெளியேற பத்து ஓவர்கள் முடிவில் ராஜஸ்தான் அணி மூன்று விக்கெட்டுகள் இழப்பிற்கு எழுபத்தி மூன்று ரன்கள் சேர்த்திருந்தது. இதன்பின் மீண்டும் ஷாபாஸ் அகமது வீசிய பதினோராவது ஓவரில் ரியான் பராக் ஆறு ரன்களிலும் அஸ்வின் டக் அவுட் ஆகியும் வெளியேறினார். பின்னர் வந்த ஹெட்மயர் ராஜஸ்தான் அணியை காப்பாற்றுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவரோ பத்து பந்துகளில் நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்து போல்டானார். வெறும் முப்பத்தி ஏழு ரன்களுக்குள் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து ராஜஸ்தான் அணி தடுமாறியது. பின்னர் வந்த துருவ் ஜூரல் ஒரு பக்கம் அதிரடியாக பவுண்டரிகளை விளாசி தள்ள அதிகம் நம்பியிருந்த பவலும் ஆறு ரன்களில் ஆட்டமிழந்தார். இதனால் ராஜஸ்தான் அணியின் வெற்றிக்கு பன்னிரண்டு பந்துகளில் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் தேவைப்பட்டது. தொடர்ந்து அடுத்தடுத்து இரண்டு பவுண்டரிகளை விளாசிய ஜூரல் இருபத்தி ஆறு பந்துகளில் அரை சதம் எட்டினார். பின்னர் கடைசி ஓவரில் வெற்றிக்கு நாற்பத்தி இரண்டு ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் ஐதராபாத் அணியின் வெற்றி உறுதியானது. கடைசி ஓவரில் ஐந்து ரன்கள் மட்டுமே சேர்க்கப்பட ஐதராபாத் அணி முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் ipl இறுதிப் போட்டியில் kkr அணியை எதிர்த்து ஐதராபாத் அணி விளையாட தகுதி பெற்றுள்ளது.